வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதம்பா. இப்போ 10ஆம் தேதி ரிசல்ட்டு 809 அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ நம்ம 9ஆம் தேதி டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ 9ஆம் தேதி டார்கெட் பண்ணி கொடுத்தது 9ஆம் தேதி டிக் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ 808 809 ட்ரை பண்ணலாம்ட்டு. ஸோ ரிசல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 809 வந்து 10ஆம் தேதிக்கு இறங்கிடுச்சும்பா. ஸோ 809 அப்படின்ட்டு. ஸோ போர்டுலேயும் கம்மியாக கொடுத்தோம். ஸோ 809 ஆல் போர்டு 8 9 கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே வந்து பாக்ஸ்லேயும் 098 அப்படின்ட்டு பாக்ஸாக ட்ரை பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஸோ எல்லாமே வந்து ஏபி 80 பாஸ் ஆகிருக்கும். ஸோ வந்திருந்தது மறுநாள் அடிச்சிட்டாங்கப்பா. ஸோ நம்ம 9ஆம் தேதி கொடுத்தது 10ஆம் தேதி அப்படியே வந்து ரிசல்ட்டாக கொடுத்துட்டாங்க. ஸோ வெற்றி மிஸ் ஆனாலும் ஸோ 10ஆம் தேதி இந்த மாதிரி தான் இப்போ நம்ம ஒரு நாளுக்கு முன்னாடி எடுக்கிறது மறுநாள் அடிக்கிறாங்க. நமக்கு பாஸ் ஆனது 10ஆம் தேதியில் 809க்கு ஏ போர்டு 8ங்கிறது பாஸு. ஸோ ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். ஆல் போர்டு கொடுத்ததில் 084 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ 084 ஒரு பவர் பண்ணி பாக்ஸாக இருந்தால் ஸோ ஒரு ஃபுல் வின்னிங்காக இருந்திருக்கும். ஸோ இங்கேயும் ரிசல்ட்டு ஃபுல் நம்பரே வந்திருக்கு. ஸோ 5 58 09 தான். ஸோ நம்ம வந்து 580 கொடுத்துருக்கோம். ஸோ 9 வச்சு கொடுத்துருந்தா ஸோ ஒரு ஃபுல் வெற்றியாக பாஸ். அதாவது இங்கே வந்து 58 09 தான் ரிசல்ட்டு. ஸோ ஓகே, நம்ம 11ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம். கேஎல் 11/4/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி புக்கிங் பண்ணுற நண்பர்கள் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ நம்பிக்கையான நம்பர் 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம். அதாவது வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ அது இல்லாமல் 60 ரூபா டிக்கெட்டில் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா 30,000 ரூபாம்பா. ஸோ எல்லா டிக்கெட்டுக்கும் வின்னிங் அமௌண்ட்டும் ஏற்றிருக்காங்க.
60 ரூபா டிக்கெட், 70 ரூபா டிக்கெட்டில் 35,000 ரூபா, 30 ரூபா டிக்கெட்டில் 15,000 ரூபா, இந்த மாதிரி வின்னிங் அமௌண்ட்டு ஏற்றிருக்காங்க. ஸோ நம்பரை சேவ் பண்ணி ஹைன்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயிலு அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. 82 48 22 88 18. ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் 0 1 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 5 2 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 5 3 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸ் 0 வச்சு ட்ரை பண்ணல. 0 25, 0 53, 0 13, 0 46, 0 37, 0 37, 0 51. ஸோ ஆல் போர்டு 0 1 அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ஏ போர்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நம்பர்ஸ். ஏ போர்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நாலு நம்பர்ஸ் கண்டிப்பாக பார்த்துருவோம். ஸோ இங்கே என்ன கிடைக்குன்னா 998 765 423 0 10 அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி ஏசி எடுத்தோம்னா ஏபி 99 76 42 01, ஏசியில் 98 75 43 00 அப்படின்னு எடுத்துருக்கோம்பா. ஸோ நாலு நம்பர்ஸில் 35 66 34 25 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ இது ஆல் போர்டு, ஏ போர்டு மட்டும்தான்பா. ஏ போர்டில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.